நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைய பயிற்சி வகுப்புல நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது திராவிட மொழி இனம். இந்த திராவிட மொழிகளினுடைய இரு வகைகள், கால்டுவெல்லினுடைய இரு வகைகளை குறித்து தான் நாம் என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இதற்கு முன்பாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு யூனிட் ஒன்று முதல் யூனிட் பதினொன்று வரை இருக்கக்கூடிய மூல நூல்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்றோம், சுபிக்குழுவானது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று மூல நூல்களினுடைய கருத்துக்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக. அது மட்டும் இல்லாம பதினைந்தாயிரம் one line question and answer, அதே மாதிரி ஆறாயிரம் திருப்புதல் வினாவிடை. ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு டோட்டலா கவர் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு பதினாறு பிளஸ் ஒன்னு பதினேழு புத்தகங்கள், சரிங்களா, பதினேழு புக்ஸா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதுல யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்று வரைக்கும் மூல புத்தகங்களை உள்ளடக்கியது இருபத்தி மூன்று புல் மூல புத்தகம். ஸோ இதை அப்படியே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூன்று புத்தகங்களானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக நாலு புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு one line question and answer, அதே மாதிரி நாலு ஆப்ஷனோட ஆறாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ இதை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சுபைக்குழுவின் சார்பாக இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டியதாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இது போக one line question and answer நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்று வரைக்கும், சரிங்களா, யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பதினொன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் முழுமையாக தொகுத்து one line question and answer. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஐம்பதாயிரம் வினா விடைகள் வரைக்கும் இந்த ஒன்லைனை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்லைன் சொல்லி எடுத்துக்கிற பொழுது இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு என்ன செய்யறோம், எட்டு புத்தகங்களாக எட்டு புக்ஸா உங்களுக்கு இதை நம்ம என்ன செய்யறோம், ஒன்லைன் கிரியேட் பண்ணியிருக்கோம். எட்டு புக்கா உங்களுக்கு ஒன்லைன் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு மூல புத்தகங்களோட டீட்டெயில்ஸ் வேணுங்கும் பொழுது உங்களுக்கு பதினேழு புத்தகங்களாக மூல புத்தகங்கள் நம்ம தயார் பண்றோம். இரண்டுல எது வேணாலும் ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக நம்ம டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்றோம். உங்களுக்கு தேர்வு நோட்டிபிகேஷன் வரைக்கும் தேர்வுகளும் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய யூடியூப்லேயே உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸா நம்ம ஒவ்வொரு யூனிட்டையும் கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதுல இன்று யூனிட் ஒண்ணுல இருக்கக்கூடிய திராவிட மொழி இனம், இந்த திராவிட மொழி இனத்தினுடைய இரண்டு வகைகள், திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என்று இரு வகைகளாக கால்டுவெல் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாரு, பிரிக்கிறார். இரு வகைகளாக பாகுபடுத்துகிறார். அப்ப திராவிட மொழி இனத்தை திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என்று இரு வகைகளாக பகுத்தவர் கால்டுவெல். இதுல திருந்திய திராவிட மொழிகள் எது எது? தனக்கென்று இலக்கியங்களை பெற்ற மொழிகள் திருந்திய திராவிட மொழிகள் ஆகும். சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தனக்கென்று மொழிகள், தனக்கென்று இலக்கியங்கள், எழுத்துக்களை பெற்றுள்ள மொழிகள் திராவிட மொழிகள்ல திருந்திய திருந்திய திராவிட மொழிகளாகும். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு இந்த ஆறு மொழிகளும் இலக்கியங்களை பெற்ற மொழிகள். ஆகவே இது திருந்திய திராவிட மொழிகள். திருந்தாத திராவிட மொழிகள்லாம் என்ன? எழுத்தும் இலக்கியமும் அற்றவை திருந்தாத, சரிங்களா, திருந்தாத திராவிட மொழிகள். கோதா, தோத, படக, கோலமி, பர்ஜி, நாயகி, கோந்தி, கு, குவி, கோண்டா, மால்டா, ஓரவன், கட்பா, குருக், இது ஃபுல்லாமே திருந்திய திராவிட மொழிகள் இருந்து பிரிந்தது திருந்தாத திராவிட மொழிகள். அப்ப திருந்திய திராவிட மொழிகள் என்று கால்டுவெல் பகுத்தது ஆறு மொழிகள், தனக்கென்று இலக்கியங்களை பெற்ற மொழிகள். சோ இதனுடைய சிறப்புகள் என்ன? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழி, முதல் சிறப்பு இயல்பு. திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள். இந்த திராவிட மொழிகளினுடைய சிறப்பு இயல்புகள் என்னன்னா திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழி. அதே மாதிரி இரண்டாவது வழக்கு சொற்களில் ஒற்றுமை. கண் என்பது தமிழ், அதே இது மலையாளத்துல கண்ணு, கொன் தோடா மொழியில. மூன்றாவது எண்ணு பெயரில் ஒற்றுமை, எண்ணு பெயரில் ஒற்றுமையானது காணப்படுகிறது. மூன்று, மூணு, மூணு, மூணு. சோ இது ஃபுல்லாமே ஒற்றுமையில் இருக்கக்கூடியது. உயிர் எழுத்துக்களில் சொல் ஈறு, நாள், நாலு. ஐந்தாவது பொருளை வேறுபடுத்தக்கூடிய குறில் நெடில் ஒலியன். பொருளை வேறுபடுத்தும் குறில் நெடில் ஒலியன். மது, மாது, குறில் நெடில் ஒலிகளானது பொருளை வேறுபடுத்தக்கூடியது. ஆறாவது முன்னுயிர்கள் யகர உடன்படு மெய் பெறுதல், இலை எலை. சோ அடுத்து தமிழ் கிளை மொழிகளும் நாடுகளும். சோ மிக முக்கியமானது, அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. தமிழ் கிளை மொழி. சோ அந்த கிளை மொழி வழங்கும் இடம், தற்காலத்துல அதனுடைய பெயர், கிளை மொழியினுடைய வடிவம், பொது வடிவம் என்ன, சரிங்களா? சோ முதல்ல கிளை மொழி தென்பாண்டி நாடு. இந்த தென்பாண்டி நாடு என்பது தற்கால பெயர் திருநெல்வேலியின் தென் பகுதியில் அமைந்துள்ள பகுதி தென்பாண்டி நாடு என்று அழைக்கப்படுகிறது. பெற்றம் ஆ எருமை, சரிங்களா? எருமை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய கிளை மொழியினுடைய வடிவமானது பெற்றம் ஆ எருமை, இதை பெற்றம் என்று அழைப்பார்கள். தென்பாண்டி நாடு திருநெல்வேலியின் தென்பகுதி. குட்டநாடு, குட்டநாடு என்பது கோட்டயம், கொல்லம் மாவட்டங்களை சேர்ந்த பகுதி. தாய், நாய், தள்ளை, கிள்ளை என்று அழைக்கக்கூடியவர்கள். குடநாடு வடக்கு மலபார் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கு பகுதி. இவர்கள் தந்தையை அச்சன் என்று அழைப்பார்கள். கற்கா நாடு கோயமுத்தூரின் குன்று பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி. கற்கா நாடு என்பது கோயமுத்தூரின் குன்று பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகள். இவர்கள் வஞ்சர் என்பதை கையர் என்று அழைப்பர். சீத நாடு, சீடநாடு என்பது நீலகிரியும் கோயமுத்தூரும் ஒரு பகுதி. நீலகிரியும் கோயமுத்தூரின் ஒரு பகுதியானது சீத நாடு என்று அழைக்கப்படுகிறது. தோழனை எழுவன் என்று அழைப்பர். பூமி நாடு, ஆறாவது பூமி நாடு வேல் நாடு கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒரு பகுதியானது பூமி நாடு. இவர்கள் நாய் ஞமலி என்று அழைப்பர். அருவா நாடு வடக்கு ஆற்காடு, தென் ஆற்காடு கடலோர பகுதி. செய் சேரு என்றும் சிறுகுளத்தை கேணி என்று அழைக்கக்கூடியவர்கள். அருவா வடதலை நாடு தமிழ்நாட்டின் வடகோடி பகுதியானது அருவா வடதலை நாடு. இவர்கள் குருணி குட்டையை அழைப்பர். வேணாடு தென் திருவிதாங்கூர். வேணாடு என்பது தென் திருவிதாங்கூர். தோட்டத்தை கிளார் என்று அழைக்கக்கூடியவர்கள். பாண்டி நாடு, பாண்டி நாடு செரு செய் என்று. மலாடு தென் ஆற்காடு மாவட்ட திருக்கோயிலூரை சுற்றியுள்ள பகுதிகள். தென் ஆற்காடு மாவட்டம் திருக்கோயிலூர் சுற்றியுள்ள பகுதிகளானது மலாடு என்று அழைக்கப்படக்கூடியது. தோழியை இகுலை என்று அழைப்பர்.
புனல் நாடு சோழ நாட்டு பகுதி. இவர்கள் தாயை ஆய் என்று அழைப்பார்கள். சோ அப்ப பன்னெண்டு நாடு, பன்னெண்டு, சரிங்களா, பன்னெண்டு கிளை மொழிகள், தமிழினுடைய கிளை மொழிகள் நாடு பன்னெண்டு நாடு. சோ அதை மெயினா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, குறிப்பெடுத்துக்கோங்க. சோ அடுத்து வடமொழி திராவிட மொழிகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன? வடமொழிக்கும் திராவிட மொழிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு பால் வகுப்பு வடமொழி முதலிய இந்து ஐரோப்பிய மொழிகளின் பகட்டான புனைவியல் பால் பாகுபாட்டில் நின்றும் முற்றிலும் மாறுபட்டது திராவிட மொழி. இது சித்தியத்தோடு ஒத்தது. பால் வகுப்பு வடமொழி முதலிய இந்து ஐரோப்பிய மொழிகளின் பகட்டான புனைவியல் பால் பாகுபாட்டில இருந்து முற்றிலும் மாறுபட்டது திராவிட மொழி. இது சித்தியத்தோடு ஒத்தது. திராவிடத்தில் பெயர் சொற்கள் வேற்றுமை ஏற்கும் போது விகுதி ஏற்று உருமாறுவதில்லை. திராவிடத்தினுடைய பெயர் சொற்கள் வேற்றுமையை ஏற்கும் போது விகுதி ஏற்று உருமாறுவதில்லை. திராவிடத்தில் அஃறிணை பெயர்களுக்கு பன்மை பெரும்பாலும் வழங்குவதில்லை. திராவிடத்தின் அஃறிணை பெயர்களுக்கு பன்மை பெரும்பாலும் வழங்குவதில்லை. நான்காம் வேற்றுமை உருபு கு கி சே. நான்காம் வேற்றுமை உருபு கு கி சே எந்த வடமொழி இந்து ஐரோப்பிய ஆரிய மொழிகளோடும் ஒத்ததாக இல்லை. சரிங்களா? நான்காம் வேற்றுமை உருபாக இருக்கக்கூடிய கு கி சே எந்த வடமொழி இந்து ஐரோப்பிய ஆரிய மொழிகளோடும் ஒத்ததாக இல்லை. ஆனால் கீழை துருக்கியுடனும் பெகிஸ்தன் பட்டயங்களுடனும் பின்னி மொழி இனத்துடன் தொடர்புடையதாக உள்ளது. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா வடமொழியிலிருந்து, சரிங்களா, திராவிட மொழிகளுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகள். அடுத்து விகுதியும் உருபும். வட இந்து ஐரோப்பிய மொழிகளில் ஒருமைக்கும் பன்மைக்கும் ஒவ்வொரு வேற்றுமையிலும் வெவ்வேறு விகுதிகள் உள்ளன. வட இந்து ஐரோப்பிய மொழிகளில் ஒருமைக்கும் சரி பன்மைக்கும் சரி வெவ்வேறு வேற்றுமையிலும் வெவ்வேறு விகுதிகள் உள்ளன. இம்மொழிகள் முன்னுருபுகள் அல்லது ஒட்டுக்கள் இம்மொழிகள் முன்னுருபுகள் அல்லது ஒட்டுக்கள் பயன்படுத்தும் இடங்களில் எல்லா திராவிட மொழிகளும் சித்திய குழு மொழிகளும் பின் உருபுகளை பின்னொட்டுக்களை பயன்படுத்துகின்றன. சோ இது விகுதியும் உருபினுடைய பகுதி. அடுத்து பெயரடை. பெயரடை என்பது பெயரெச்சங்கள். பெயரடைகள் பெயரெச்சங்கள் திராவிட மொழிகளில் பால் எண் உணர்த்தாமல் பொதுவாக வழங்குகின்றன. இந்த பெயரெச்சங்களானது திராவிட மொழிகளில் பால் எண் பெயரடைகள் இவை இவைகள் உணர்த்தாமல் பொதுவாக வழங்குகின்றன. ஆரிய மொழிகளில் பெயரடைகள் பாலும் எண்ணையும் உணர்த்துகின்றது. இதேபோல் பண்பு பெயரை அடையாக வழங்குவதற்கு உரிய இடத்திலும் அதன் பெயரெச்ச வடிவை வழங்குகின்றன. இம்முறை ஆரிய மொழிகளில் காணப்படுவதில்லை. சோ குறிப்பிடுத்துக்கோங்க. அடுத்து தன்மை பன்மை வகைகள். தன்மை பன்மை வகைகள். திராவிட மொழிகளில் முன்னிலையாரை கொள்ளுவது தள்ளுவது என இரு வகையான தன்மை பன்மைகள் உள்ளன. திராவிட மொழிகளில் முன்னிலையாரை கொள்ளுவது தள்ளுவது என்ற இரு வகையான தன்மை பன்மைகள் உள்ளன. ஆரிய மொழிகளில் இவ் அமைப்பு இல்லை. நாம் வந்தோம் உளப்படுத்துவது, நாங்கள் வந்தோம் உளப்படுத்தாதது. சோ ஆரிய மொழிகள்ல இந்த அமைப்பானது கிடையாது. திராவிட மொழிகளில் செயற்பாட்டு வினைகட்கு தனி வடிவம் இல்லை. திராவிட மொழிகளில் செயற்பாட்டு வினைகளுக்கு தனி வடிவம் இல்லை. படு என்னும் துணை வினையே அதன் அமைக்கும் அதனை அமைக்கும். ஆனால் ஆரிய வடமொழிகளில் தனி வடிவம் உண்டு. இம்மொழிகளில் பல வினைகளுக்கு இடையில் இணைப்பு இடை சொற்களை பயன்படுத்துகின்றன. திராவிட மொழிகள் வினை எச்சங்களை பயன்படுத்துகின்றன. திராவிட மொழிகள் வினை எச்சங்களை பயன்படுத்துகின்றன. திராவிட மொழிகளில் உடன்பாட்டிற்கும் எதிர்மறைக்கும் வெவ்வேறு வினை வடிவங்கள் உள்ளன. ஆனால் வடமொழியில் இவ்வாறு கிடையாது. திராவிட மொழிகளில் தழுவும் தொடர்கள் தழுவப்படும் தொடர்களுக்கு முன் அமைதல் இயல்பு. திராவிட மொழிகள்ல தழுவும் தொடர்கள் தழுவப்படும் தொடர்களுக்கு வந்து முன் அமைதல் இயல்பு. வடமொழிகளில் அவ்வாறு கிடையாது. சோ இது தன்மை பன்மை கூறு. அடுத்து ஒற்றுமை கூறுகள். ஒற்றுமை கூறுகள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது வட இந்திய மொழிகளுக்கும் திராவிட மொழிகளுக்கும் இலக்கண அமைப்பில் உள்ள ஒற்றுமை பகுதிகளை எடுத்துரைக்கக்கூடியவர் கால்டுவெல். சோ அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வடமொழி வட இந்திய மொழிகளுக்கும் வட இந்திய மொழிகளுக்கும் திராவிட மொழிகளுக்கும் இலக்கண அமைப்பில் உள்ள ஒற்று ஒற்றுமை பகுதிகளை எடுத்துரைப்பவர் கால்டுவெல். முதல் ஒற்றுமை, பெயர் சொற்களின் பின் உருபுகள் சேர்ந்து வேற்றுமை உணர்த்தும் முறை இருவகை மொழிகளிலும் உள்ளது. சோ முதல் ஒற்றுமையானது பெயர் சொற்களுக்கு பின்பு உருபுகள் சேர்ந்து வேற்றுமையை உணர்த்தக்கூடிய முறை இருவகை மொழிகளிலும் உள்ளது. இரண்டாவது ஒற்றுமை, பன்மைக்கும் ஒருமைக்கும் வேற்றுமை ஒரு தன்மையாக அமைகிறது. பன்மை விகுதி பெயருடன் சேர்ந்த பிறகு வேற்றுமை உருபு சேர்கிறது. இருவகை மொழிகளிலும் இவ்வகையில் ஒத்திருக்கின்றன. சோ பன்மைக்கும் ஒருமைக்கும் வேற்றுமை ஒரு தன்மையாக அமைகிறது. பன்மையாக இருக்கட்டும் ஒருமையாக இருக்கட்டும் வேற்றுமையானது ஒரு தன்மையாக அமைகிறது. பன்மை விகுதி பெயருடன் சேர்ந்த பிறகு வேற்றுமை உருபு சேர்கிறது. இருவகை மொழிகளும் இவ்வகையில் ஒத்திருக்கின்றன. திராவிட மொழிகளில் உள்ளவை போலவே முன்னிலை யாரை உளப்படுத்தும் தன்மை பன்மையும் உளப்படுத்தாத தன்மை பன்மையும் வெவ்வேறு வட இந்திய மொழிகளிலும் உள்ளன. சோ இது மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒற்றுமை கூறு. நான்காவதான ஒற்றுமை கூறு, உருபு முதலிய இடை சொற்கள் சொற்களுக்கு முன் அமையாமல் பின்னே சேரும் முறை திராவிட மொழிகளிலும் உள்ளவாறே வட இந்திய மொழிகளிலும் உள்ளது. உருபுகள் முதலிய இடை சொற்கள் சொற்களுக்கு முன் அமையாமல் பின்னே சேரக்கூடிய முறை திராவிட மொழிகளிலும் சரி வட இந்திய மொழிகளிலும் சரி ஒரே மாதிரி இருக்கிறது. வடமொழியில் விகுதியே காலம் காட்டுவது போல் அல்லாமல் திராவிட மொழிகளிலும் வட இந்திய மொழிகளிலும் இடைநிலை காலம் காட்டுகிறது. வடமொழியில விகுதியே காலம் காட்டுவது போல் அல்லாமல் திராவிட மொழிகளிலும் வட இந்திய மொழிகளிலும் இடைநிலையே காலம் காட்டுகிறது. தழுவும் தொடர் தழுவப்பம் தொடரின் முன் வரும் முறையும் இவ்விரு மொழிகளிலும் உள்ளது. அப்ப ஆறு விதமான ஒற்றுமைகள் வடமொழிக்கும் திராவிட மொழிக்கும் இருப்பதாக இலக்கணத்தை அடிப்படையாக வைத்து கால்டுவெல் கூறுகிறார். சோ வடமொழி தாய் அன்று, உண்மை இவ்வாறு இருக்க திராவிடரை இழந்தவர் என்றும் தென்னிந்திய மொழிகளை பைசாச மொழிகள் என்றும் பழித்து வடமொழி அறிஞர்கள் ஒரு வகை தவறு செய்தனர். வட இந்திய மொழிகளுக்கும் திராவிட மொழிகளுக்கும் உள்ள ஒற்றுமையும் கால்டுவெல் எடுத்துக்காட்டி இம்மொழிகள் சித்திய மொழி இனத்தோடு நெருங்கிய உறவு உடையது என்று கூறுகிறார். வடமொழி கலப்பு மிகுந்த திராவிட மொழி எது? நான் தெலுங்கு மொழியாகும். முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வடமொழி கலப்பு மிகுந்த திராவிட மொழி தெலுங்கு மொழி. வடமொழியை ஒட்டி இலக்கணம் எழுதப்பட்ட மொழி தெலுங்கு மொழி. வடமொழி கற்ற அறிஞரால் இலக்கியமும் பல எழுதி வளம் செய்யப்பட்ட மொழி தெலுங்கு மொழி. அந்த மொழியை ஆராய்ந்த அறிஞரும் அது வடமொழியிலிருந்து பிறந்தது அன்றும் வடமொழி சார்பு உடையது என்று எடுத்துரைக்கிறார். சோ அப்ப வடமொழியில வந்து வந்து பாத்தீங்கன்னா கலப்பு மிகுந்த திராவிட மொழியானது தெலுங்கு மொழி. வடமொழியை ஒட்டி இலக்கணம் எழுதப்பட்ட மொழி தெலுங்கு மொழி. வடமொழி கற்ற அறிஞரால் இலக்கியமும் பல எழுதி வளம் செய்யப்பட்ட மொழி தெலுங்கு மொழி. சோ இது ஃபுல்லாமே சிறப்பு. வடமொழியிலிருந்தே தெலுங்கு முதலிய, நல்லா கவனிங்க, வடமொழியிலிருந்தே தெலுங்கு முதலியன பிறந்தன என்று அந்தந்த மொழி புலவர்களே கூறி வந்தனர். பின்வரும் காரணங்களை கூற்றி அக்கூற்றை கால்டுவெல் மறுக்கவும் நேர்ந்தது. முதல் கூற்றானது திராவிட மொழிகளில் வடமொழி சார்பில்லா பகுதியே மிகுதி. மொழிக்கு அடிப்படையான மூவிட பெயர்கள், வினை திரிபுகள், பெயர் திரிபுகள், சொல் அமைப்பு முறை முதலியவற்றில் திராவிட மொழிகள் வடமொழிக்கு முற்றிலும் மாறுபட்டுள்ளன. சோ முதல் கூற்றானது திராவிட மொழிகளில் வடமொழி சார்பில்லா பகுதியே வந்து மிகுதியாக உள்ளது. மொழிக்கு அடிப்படையான மூவிட பெயர்கள், வினை திரிபுகள், பெயர் திரிபுகள், சொல் அமைப்பு முறை முதலியவற்றில் திராவிட மொழிகள் வடமொழிக்கு முற்றிலும் மாறுபட்டுள்ளன. மூன்றாவது, ஐரோப்பிய அறிஞர் இவற்றை ஆராயாமல் திராவிட மொழிகளின் அகராதிகளை மேற்போக்காக கண்டு அவற்றில் பல வட சொற்கள் இருப்பதை சான்றாக கொண்டனர். ஐரோப்பிய அறிஞர் திராவிட இனத்துள் திருந்தா மொழிகள் இருதலை அறிந்து ஆராய்ச்சி செய்யவில்லை. திருந்திய மொழிகளில் தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் வட சொற்களை கணக்கின்றி கடன் வாங்கி இருப்பதால் வடமொழியின் உதவியின்றி வாழ்தல் இயலாதவாறு தனித்தன்மை இழந்துள்ளது.
ஆயின் திருந்திய மொழிகளில் தொன்மை சிறப்பு மிக்கதாகிய தமிழ் வடமொழியுடன் உறவு இல்லாததாகவே உள்ளது. சோ இது ஃபுல்லாமே கால்டுவெல்லின் கூற்று. மொழிகளுக்குள் ஒற்றுமை வேற்றுமைகளை விளக்க அடிப்படையானது அம்மொழிகளின் இலக்கண அமைப்பை பற்றிய ஆராய்ச்சியே. இம்முறைப்படி ஆராய்ந்தால் திராவிட மொழிகள் வடமொழியிலிருந்து பெரிதும் வேறுபட்டு விளங்குகின்றது என்று என்ன செய்கிறார் கால்டுவெல் கூறுகிறார். ஆடலில் திராவிட மொழிகளை ஆரிய இந்தோ ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்பு படுத்தாமல் இந்நாட்டில் தோன்றி வளர்ந்த தனி இனமாக கொள்வதே பொருத்தமாகிறது. சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய கருத்துக்களாக கால்டுவெல்லின் கூற்றாக கூறப்படுகிறது. சோ அடுத்து ஆரிய திராவிட மொழிகளின் ஒற்றுமை கூறுகள். சரிங்களா? ஆரிய திராவிட மொழிகளினுடைய ஒற்றுமை கூறுகள். அடுத்து ஆரிய திராவிட மொழிகளின் வேற்றுமை கூறுகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழின் தொன்மை. சரிங்களா? தமிழினுடைய தொன்மை என்ன? சரிங்களா? சோ அதை ஃபுல்லாமே அடுத்து பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தபடியாக தமிழில் தொன்மை குறித்து கால்டுவெல் கூறக்கூடிய சான்றுகள். அடுத்து முதல் மக்களினம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திராவிடத்தை குறித்த முழுமையான தகவல். சரிங்களா? சோ இது ஃபுல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய பகுதிகளில் நம்ம என்ன செய்வோம், தொடர்ச்சியாக பார்ப்போம். சோ இன்றைய பகுதியில திருந்திய மொழிகள், திருந்தாத மொழிகள். சோ இதுல கால்டுவெல்லினுடைய கூற்றுகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முழுமையாக பார்த்திருக்கோம். ஆசிரியர்கள் குறிப்பாக இன்றைய பகுதியில பார்த்திருக்கக்கூடிய தமிழ் கிளை மொழிகளும் நாடுகளும். சோ இது மிக மிக முக்கியமானது. தென்பாண்டி நாடு தற்காலத்தினுடைய பெயர் கேட்டாங்க, திருநெல்வேலியினுடைய தென்பகுதி. சோ இவர்கள் ஆ எருமை வந்து பெற்ற இவர்களுடைய கிளை மொழி வடிவம். தாய் நாய் தள்ளை கிள்ளை தந்தையை அச்சன் என்று அழைப்பார்கள். அதே மாதிரி வஞ்சர் என்பது கையர், தோழனை இழுவன் என்று அழைக்கக்கூடியவர்கள். சீத நாடு நீலகிரி பகுதியும் கோயமுத்தூரினுடைய ஒரு பகுதி இணைந்தது சீத நாடு. சோ இந்த பனிரெண்டு பகுதிகளையுமே ஆசிரியர்கள் முழுமையாக குறிப்பெடுத்துக்கோங்க. சோ அடுத்த பகுதியில மீதி இருக்கக்கூடிய தலைப்புகளை பார்ப்போம். சோ இதோட வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் முடிஞ்சிருது. அடுத்த யூனிட் ஒண்ணுல இருக்கக்கூடிய மற்ற தலைப்புகளை பார்த்துட்டு அப்படியே யூனிட் டூக்கு போயிடலாம். சோ ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம இங்க கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை முழுமையாக பயன்படுத்துங்க. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது போக நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைனா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், அதே மாதிரி மூல புத்தகங்களாக இருக்கட்டும், இதை பயன்படுத்தும் போது இன்னியும் உங்களுடைய கற்றல் அடைவுகள் கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த சுபிக்குழுவினுடைய பயிற்சியை முழுமைப்படுத்தி கையேடு வினா வங்கியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.